ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்கு கோச்சார சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன மாதிரி பலன் தருங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கோச்சாரத்தில் சிம்ம ராசிக்கு சனி அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரமாக இருக்காரு. அதனால சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி ஆரம்பம். அஷ்டம சனின்னு சொன்னோடனே பயப்பட வேண்டாம். கோச்சாரம் வந்து ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் தான். ஜனன காலத்துல உள்ள தசாபுத்தி படி பலன் எல்லாம் மாறுபடும். சிம்ம ராசிக்கு சனி ஆறாம் அதிபதியாகவும் ஏழாம் அதிபதியாகவும் வருவார். இவர் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் ஆயிருக்காரு. அஷ்டமஸ்தானத்துல உள்ள சனி தன்னோட பார்வையால ரெண்டு, அஞ்சு, பத்து இந்த ஸ்தானங்களெல்லாம் பார்ப்பாரு. ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. ஒர்க் ப்ரெஷர் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் நிதானமாக செயல்படுங்க. சுற்றி உள்ளவங்களை அனுசரித்து நடந்துக்கோங்க. குடும்பத்திலையும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் விவாதத்தை அவாய்ட் பண்ணுறது நல்லது. வெளிநாடு வேலைக்காக ட்ரை பண்ணுறவங்க அதுக்காக ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டியது இருக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்களும் ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டியது இருக்கும். இந்த கோச்சார சனிப்பெயர்ச்சி பலன் எல்லாம் பொது பலன் தான். ஜனன ஜாதகத்தில் உள்ள தசாபுத்தி படி இந்த பலன் எல்லாம் மாறுபடும். அடுத்த வீடியோவில் கன்னியா ராசிக்கு கோச்சார சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன மாதிரி பலன் தருங்கிறத பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.